Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான Lunch recipe தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் காய்கறி இல்லையா, என்ன செய்யலான்னு யோசிச்சுட்ருக்க அந்த டைமில் 10 நிமிஷத்தில் ஒரு அரிசி பருப்பு சாதம், சூப்பரான டேஸ்ட்டான இந்த சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. டெய்லி நம்ம சாப்பாட்டுக்கு என்ன அரிசி நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த அரிசி தாங்க எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளரில் அரை டம்ளர் வந்து புழுங்கல் அரிசி, அரை டம்ளர் வந்து துவரம் பருப்பு, இது ரெண்டையும் ஒன்றா ஈவனாக சேர்த்து எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்து ஒரு 1/2 an hour ஊற வச்சு வச்சுக்கலாங்க. அதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இந்த அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. குக்கரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். குக்கர் சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கடுகு, இதெல்லாம் பொரிஞ்சு வர இந்த ஸ்டேஜில் நான் 5-6 பல்லு பூண்டு இதெல்லாம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். அது கூட 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா, காரத்துக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூட அரிஞ்சு வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம், அதை எடுத்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயமும் பூண்டும் வந்து நல்லா வதங்கி வரணும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதை நான் ஒரு டம்ளர் அரிசியும் பருப்பும் எடுத்திருக்கனால அதுக்கு தகுந்த மாதிரி நான் காரத்துக்கு மிளகா, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் 2 டம்ளர் அரிசி, 2 டம்ளர் அரிசினா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. காரம்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் 2 தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து வதங்கி வரட்டும். நான் குக்கர் வந்து கொஞ்சம் பெரிய குக்கராக இருக்கறனால தக்காளி வெங்காயம்லாம் வந்து கம்மியாக தெரியுது. சின்ன குக்கரில் ஃபால்ட் இருக்குது, அதனால் நான் அதில் செய்யலை, பெரிய குக்கரில் செஞ்சுட்டேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதங்கி வந்துட்டுருக்க இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 2 ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் அது கூட வந்து காரம் தேவைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதுலேயே நான் வந்து மிளகாத்தூள் இருக்கறனால நான் சாம்பார் தூள் மட்டும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நம்ம வதக்கிறப்ப இந்த மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துக்கணும், சேர்த்து வதக்கி விட்டுறணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. அந்த மசாலாலாம் நல்லா எண்ணெயிலே பிரண்டு வந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவு போதும்.
நல்லா வதங்கிட்டு வந்திருக்க இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அரிசி பருப்புக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். உங்கள் ரைஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அதை வைக்க வெங்காயம், தக்காளி, அரிசி பருப்பு இதெல்லாம் நல்லா வெந்து வர்ற அளவுக்கு நான் 3 டம்ளர், எந்த டம்ளரில் நான் அரிசி எடுத்துருக்கேனோ அந்த டம்ளரில் 3 டம்ளர் அரிசி நான் வந்து இதை கூட சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உப்பு சரியாக இருக்காங்கிறத நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு சரியாக இருந்தது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த அரிசியும் பருப்பையும் இது கூட சேர்த்து விட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. பாருங்கள், நல்லா கிண்டி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, இது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு காரம் உப்பு எல்லாமே சரியாக இருக்கான்னு ஒரு தடவைக்கு 2 தடவை டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா குக்கரை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்ம அதை சேர்க்க முடியாது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இப்போ நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு வச்சிடலாம். நான் எப்போவுமே குக்கருக்கு வந்து 3 விசில் விடுவேன். நான் 3 விசில் விட்டு இப்போ எடுத்து வச்சுக்கிட்டேன். குக்கர் ஆறிடுச்சு. இப்போ நம்ம விசில் எடுத்து விட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. அரிசி பருப்பு சாதம் நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. திறக்கிறப்ப நல்லா கம கமன்னு வாசனைங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜிலே வந்து நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இது கூட கொஞ்சம் தேங்காய் துருவல் நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் இந்த டைம் வந்து தேங்காய் துருவல் சேர்க்கலை, நான் நார்மலாக தான் செஞ்சுருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். சுட சுட இந்த அரிசி பருப்பு சாதத்தில் நெய் சேர்த்து சாப்பிட்றப்ப அப்படியே அந்த வாசனையும் டேஸ்ட்டும் சும்மா அருமையாக இருக்குங்க. நல்லா பசியை தூண்டும், சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான இந்த சாப்பாடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு நீங்கள் வந்து சாதாரண ஊறுகாய், அப்பளம் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.